அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
தவாஃபின் போது பெண்கள் தட்டுப்பட்டால் வுழு முறிவது பற்றி கேள்விப்பட்டிருக்கும், அது பெரிதாக பற்றி கொள்ளப்பட மாட்டாது என்று. இருந்தாலும் தவா முடிந்த பின்னர் நாம் 2 ரக்காய் சுன்னத் தொழ வேண்டும். அதற்கு வுழு கட்டாயமாகும். தவாஃபின் போது பெண்கள் தட்டுப்பட்டு வுழு முடிந்திருக்குமா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் அதன் பின்னர் போய் அதே வுழுவுடன் தொழுது கொள்ளலாமா, அல்லது வுழு செய்து கொண்டு வந்து தொழ வேண்டும்?
சகோதரருடைய கேள்வி என்னவென்றால், அதாவது பெண்கள் தொட்டால் உழு என்ன செய்யும், உழு முறிந்துவிடும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தவாஃபின் பொழுது ஒருவருடைய உழு பெண்கள் பட்ட காரணத்தால் முறிந்து விட்டால் அவர் மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் தொழுவதற்கு உது அவசியம், அப்பொழுது உழு செய்து கொண்டு வருவதா என்பது தான் கேள்வி. என் அருமையானவர்களே, உண்மையிலே உது முறியக்கூடிய காரியங்களில் பெண்கள் வந்து தொட்டாலோ பெண்கள் பட்டாலோ உழு முறியும் என்பதற்கு ஆதாரப்பூர்வமான எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. குர்ஆனில் வரக்கூடிய அவுலா மஸ்துமுன் நிசா, அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை தொட்டால் அந்த லாமஸ் என்ற வார்த்தைக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம், அதாவது உடல் உறவு, பெண்களோடு உள்ள இல்லற வாழ்க்கையை தான் அது குறிக்கிறதே தவிர தொடுவதை குறிக்கவில்லை என்பதை அறிஞர்கள் அனைவரும் குறிப்பிடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி தொழுகையின் பொழுதே சில நேரங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய கை விரலால் குத்துவார்கள். ஏன்? அதில் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கப்படுகிறது, ஏன் அப்படி என்று கேட்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள், நமது வீட்டிலே அன்றைய இரவுகளில் அதாவது விளக்குகள் எரியவில்லை, அதனால் எங்களோட வீடு ஒரு சிறிய வீடாக இருந்தது, நபி அவர்கள் சுஜூதுக்கு வரும்பொழுது கால்களை குத்துவார்கள், நாம் காலை மடக்கிக் கொள்வேன் என்று சொல்கிறார்கள். எனவே இவ்வாறான ஹதீஸ்கள் இருக்கின்றன. எனவே பெண்கள் தொட்டால் வுது முறியும் என்பதற்கு மாற்றமாகத்தான் செய்திகள் கிடைக்கின்றன தவிர அதற்கு ஆதாரப்பூர்வமாக எந்த ஒரு ஹதீஸும் கிடைக்கவில்லை. எனவே பெண்கள் தொட்டாலோ பட்டாலோ வுது முறியாது. சிலர் நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு வேடிக்கையான விஷயத்தை உங்களுக்கு பார்க்கலாம். நம்ம இலங்கையில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து இங்க வந்து ஷாஃபி மதுஹப்ல பெண்கள் பட்டா உழு முறியும், நீங்க மக்காவுக்கு போனே ஹனஃபிக்கு மாறிக்கோங்க, ஹனஃபில் என்ன செய்யாது, உழு முறியாது என்று சொல்லி. அப்ப ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, நாங்க குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுவோம் என்றால் குர்ஆன் சொன்ன நல்ல அழகான முறை வழிகாட்டுகிறது. எனவே அந்த வழிமுறையை நாம் பின்பற்றுவோம் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எனவே இதுதான் அதற்குரிய விளக்கம்.